சேர்த்துருக்கலாம், இங்கேயே சேர்த்துருந்தா இப்ப பேர் சேர்த்துருக்கலாம்.
என்ன ஷின்சான், நான் இப்பதானே உன்கிட்ட சொன்னேன்.
அந்த மலர் மருமகன்ட்டு அதை வந்து சேர்த்துட்டாங்க.
ஏ அப்பயே சேர்க்க சொன்னாங்க, சேர்க்க முடியல. சேர்த்து விட்டாங்க. ஏர்ல ஏத்துனதை டெலீட் பண்ணிட்டாங்க.
எனக்கு ஒரு மூள் வேணும்.
காடு சுத்தமாவே இதுல இல்லையா?
இதுக்கு பேருதான்
ஆடிட்டு
தாத்தா வீட்டு காடா?
சாப்பாடு
தாத்தா வீட்டு காடு ஆக்டிவ்ல இல்ல.
அப்ப அப்பதான் நீக்கி விட்டாங்கன்னு சொன்னாங்க.
இதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஊட்டி விடுவீங்க, இப்பெல்லாம் நீங்க பண்ணவே மாட்டேங்கிறீங்க.
சொல்லிதான் என்கிட்ட கொடுத்தாங்க ஒரு தடவை.
உங்களுக்கு என்ன ஈகமே இல்ல.
நான் அப்புறம் சீமண்ணை வாங்கி போட தான் நான் கொடுக்கல விட்டாங்க அவங்க.
போங்கம்மா.
கோதுமை வாங்கி
அம்மா கவலைப்படாத ஷின்சான், அம்மாக்கும் உனக்கும் நடுவுல யாரும் வர முடியாது.
சோனிக்கு தானே, சோனிக்கு தானே, சோனிக்கு தானே சாமி பேரு.
நான் உன் மேல எப்பவும் பாசமா இருப்பேன் ஷின்சான். வா சாப்பிடலாம். முதல்ல சோறு எங்க பிடிக்குதுமா?
கிழவன் மண்டை பட்டா சொல்றேன் வாங்க.
சூப்பரா இருக்கு.
கிழவ மண்டையை போட்டா சொல்ற, அதுக்கப்புறம் இடையில சொல்ல மாட்டியா? கால் பண்ண மாட்டியா?
சைலண்டா இரு.
சொல்றேன்.
அது நான் கிழவ மண்டையை போட்டா சொல்றேன்.
நானே போ நானே இங்க இருந்து போறதுனால தெரியாது.
ஏன்?
ஏன் எனக்கு என்ன கொடுத்தாந்தாலு ஒண்ணும் கொடுக்கலனாலும்
ஓ, பெத்த கடமைக்கு போய் தாண்டி ஆகணும்.
போய் தான் பாக்கணும்.
இதையும் நான் எழுதி வச்சுக்கிறேன்.
சொத்து எதையும் அந்த வச்சுருந்தாலே
இந்த வீடு எல்லாம் இருக்கு.
நீ என்ன குத்துன்னு வந்த? கிழவனுக்கு படிக்க வச்சானே, நீ என்ன குடுத்துட்டு வந்த?
படிக்க வந்து சொல்றதுக்கு எல்லாமே நான் கொடுத்துட்டு வந்துட்டேனே.
ஒண்ணுத்தையும் குடுக்க வரல. என்னத்த குடுத்துட்டு வந்த?
எல்லாம் சம்பாரிச்சு தான் கொடுத்துட்டு வந்தேன்.
ஆஹ் கிழிச்சாரு இவரு சம்பாரிச்சு.
இன்னைக்கு என் கிட்ட துட்டுல தான் ஆடுதுவோ, இன்னைக்கு என் கிட்ட பணத்துல தான் ஆடுது.
ஆஹ் ரெண்டு வேலைக்கு போறேன்னு படிக்க போறேன்னு போய் என் மாமக்காரனை ஈஸி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவர் வந்து படிச்சாராம்.
என் கிட்ட பணத்துல தான் இன்னைக்கு ஆடுறானுவோ.
இவரு
எவனும் ஒரு ரூபா காசு இன்னைக்கு அவனும் காசுன்னு போடலையே.
நான் அப்புறம் அகிதாரோட அம்மா உன்னை பாத்துக்கிறதுக்காக இங்க வரேன்னு சொல்றாங்க.
போடுவோம் போடுவோம் உனக்கு இரு. உன்னெல்லாம் இவ்வளவு வருஷத்துக்கு உயிரோட விட்டதே பெரிய விஷயம் நினைச்சுக்கோ முதல்ல.
உன் நினைமை என்ன ஆகுறது? என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
கண்ணு உடச்சிட்டு கிடந்தாங்க. அப்ப நான் தான் பார்த்தேன். எவனும் பார்த்தோமோ?
எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்.
இன்னைக்கு மூணு பேரும் சண்டை போட்டுட்டு கிடக்குறவனு இல்லை, நான் பாப்பனாடா நீ பாப்படான்னு.
நானே வந்துட்டேன்ல, எல்லாத்தையும்
இதுக்கு செத்தா நீ போ.
எனக்கு ட்ரைனிங் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இது பாருங்க, தண்ணி சொறி விட்டு வரேன். யாரு
ஓடுது, எங்க ஓடுது?
இந்த மாத்தி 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 உந்துற
தீய ஓடும் வீட்டுக்கு.
இப்ப நாம பிராக்டிஸ் பண்ணலாம்.
சரி,
அது பேரு சந்திரனா?
சரி வாங்க, நாம ரிஹர்சலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரியா போச்சு.
ஆமா, நானும் ஷின்சானும் டிவி பார்த்துட்டு இருப்போம். நீ படுத்து தூங்கு. கொஞ்ச நேரம் இப்ப நானும் உன்னோட அம்மாவும் ரிஹர்சல் பண்ண போறோம். ஓகே,
இது யார் வீடு? இது யார் வீடு?
இது பெரிய வீடு, சின்ன வீடு.
நாம இப்போ ரிஹர்சல்
அந்த சின்ன வீடு முன்னாடி இருக்கிறது கிழங்கு கிழவி, பின்னாடி எல்லாம் ஒரு வீடு தான்.
இதான் ஃபர்ஸ்ட் கட்டினது.
தடுத்துட்டாங்க செவுரு வச்சு, அவ்வளவுதான்.
போதும், எழுந்திருச்சு ஆக்ட் பண்ணு.
இல்ல இல்ல, தனியா தான் கட்டுறேன்.
முன்னாடி இருக்கிறது பெரிய வீடு, அந்த பக்கம் முன்னாடி இருக்கிறது கிழங்கு கழுவி இருக்காங்க, பின்னாடி சின்னவன் இருக்கான்.
காம்பவுண்ட் திரும்ப காம்பவுண்ட் போட்டுருக்காங்க, தனித்தனியா தான் கட்டிருக்காங்க.
ஆமா, அடிக்கடி சண்டை இதுக்குதான். அடிக்கடி சண்டை வரும், டெய்லி சண்டை வரும்.
அவ சும்மாவே கத்துவா, பேச்சு எடுக்காத.
அப்ப இந்த சீன்ல நான் என்ன பேசுறது? இந்த மாதிரி நேரத்துல நீ டைம் வேஸ்ட் பண்ணாம போன் எடுத்து ஹாஸ்பிட்டல் மேனேஜருக்கு போன் பண்ணு.
மோசமான குடும்பமா இவ்வளவு மாதிரி எவனுமே
மசாலா போடுறி.
நல்லா
மூணு மணி ஆயிடுச்சா?
ஏன் மசாலா போடுறி?
போடு இரு,
எப்பெல்லாம் வலிக்குதுன்னு நோட் பண்ணுங்க.
ஆ
மசாலா போடு இரு.
சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது. அப்ப என்ன சாப்பிட்டீங்க? ஏன் வயிறு வலிக்குது? சாப்பிட்டதுனால வலி வலிக்குதா, பேதினால வலிக்குது, புரிஞ்சுக்கோ. ஓஹோ, அப்ப இதெல்லாம் டிராமாவா? இது ஒரு டிராமா இல்ல, நம்ம ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கோம். அத முதல்ல நல்ல ஞாபகம் வச்சுக்க. சரி நம்ம மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்போம்.
போர்வெல் நல்லா ஒட்டடை அடிச்சுட்டு
ஓ,
ஒட்டடை அடிச்சுட்டு ஒரு அஞ்சு கிலோ சுண்ணாம்பு வாங்கி வச்சு அடிச்சுன்னா வீடு நல்லா வெள்ளையாகும்.
புரியலையே.
அதெல்லாம் என்ன வேலை இருக்குமா? எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது சும்மா.
தூசாதான் கிடக்குது.
உங்க அம்மா டிராமா பண்ணிட்டு
அஞ்சு
போர்வெலுக்கு ஏதாவது
இருக்காங்களா?
அஞ்சு கிலோ என்ன, பத்து கிலோ கூட அடிக்கலாம்.
தூசா எல்லாம்.
காசை கொடுத்துட்டு வா.
ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
என்னடி
தேவையில்லாத
அத்திரியா தானே கேட்ப? அஞ்சு கிலோ வாங்கி அடைக்கிறேன், காசு குத்துன்னு போங்க.
அப்படின்னு யாரு கேட்டா?
நீ தானே கேட்ப, காசு குத்துன்னு போங்கடின்னு.
நான் எப்ப கேட்டேன்? நீனே அர்ப்பணம் பண்றதுல நான் அதுக்கு என்ன பண்றது? நானு
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
அடிக்கும் அடிக்கும் எல்லாம் அடிக்கும்.